உலகின் மிக பிரமாண்ட ஜுவல்லர் ஜோயாலுக்காஸ் மிகப்பெரிய வைர நகை கண்காட்சியை மதுரையில் ஜனவரி பத்து ஆம் தேதி முதல் இருபத்தாறு தேதி வரை மேலமாசி வீதியில் உள்ள நகைக்கடையில் நடத்தி வருகிறது அசாத்தியமான இந்த கண்காட்சி மிகப்பெரிய ஜுவல்லரி கலெக்ஷன்களை இந்த ஆண்டின் அற்புதமான டிசைன்களை வைரம் ஜுவல்லரிகளில் சமர்ப்பிக்கிறது அழகான கலை வடிவம் கொண்ட ஜுவல்லரிகளை கொண்டாடும் ரசனை மிகுந்த நபர்களுக்காக வாழ்வில் ஒருமுறை நிகழும் வாய்ப்பாக உலகத்தரத்திலான கலைநுட்பத்துடன் கூடிய ஜுவல்லரிகள் இந்த கண்காட்சியில் இடம்பெற்றுள்ளன ஆடம்பர அழகை வெளிப்படுத்தும் இந்த கலெக்ஷன்கள் மிகவும் நுட்பமாக வடிவமைக்கப்பட்டவை இந்த கண்காட்சியை பெருமைப்படுத்தும் புகழிற்கு உரியவையாகும் இந்த கண்காட்சி காலத்தை வெல்லும் அழகிய வைரங்களின் புகழை எங்கள் கைவினை கலைஞர்களின் கலைத்திறனை வெளிப்படுத்தும் ஒரு முயற்சி என்றும் இடு இணையற்ற அழகான இந்த அனுபவத்தை மதுரை வாழ்மக்களுக்கு கொண்டு வருவதில் நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம் என ஜோய் ஆலுக்காஸ் குழுமத்தின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் ஜோய் ஆலுக்காஸ் தெரிவித்தார் வந்து யண்ட் எக்ஸிபிஷன் ஒன் ஆஃப் பிகெஸ்ட் டைமண்ட் வந்து அஞ்சாவது பிராஞ்சுல லான்ச் பண்ணியிருக்கேன் ஹைதராபாத் பண்ணிருக்கோம் பெங்களூர்ல பண்ணிருக்கோம் கேரளால கூட பண்ணிருக்கோம் தமிழ்நாட்டுல வந்து இது ரெண்டாவது பிராஞ்சு சென்னை வந்து மதுரை எதுனால பண்ணோம்னா இந்த பொங்கல் பொங்கல்னால மதுரையில வந்து ரொம்ப நிறைய பேர் விரும்பி வாங்குவோம் அந்த மதுரைகள் பெரிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் மதுரையில ஜாஸ்தி வாங்கிட்டே தான் இருக்கு இந்த காம்பீட்டர்

லாஞ்சிங் ஆஃபர்ல வந்து டைமண்ட் ஒன் லேக் பர்ச்சேஸ் பண்ணும்போது போது ஒன் கிராம் கோல்டு கோயின் இருக்கு இது இல்லாம எந்த பர்ச்சேஸ் பண்ணாலும் கிஃப்ட் இருக்கு ஸ்பெஷல் கிஃப்ட் கூட போங்க இல்ல ஆக்சுவலி இந்த மதுரைல வந்து நமக்கு சில கஸ்டமர்ஸ் வந்து ஸ்பெஷல் டிசைன் கேட்பாங்க அவங்களா அவங்களுக்கு பிடிச்சது நாங்களே பண்ணி கொடுப்போம் நிறைய டிசைன் இல்லாம மதுரை கேட்ட மாதிரி மக்களுக்காக அந்த டிசைன்ஸும் இருக்கு இன்டர்நேஷனல் கலெக்ஷன்ஸும் இருக்கு எல்லாமே இருக்கு எனக்கு தெரியாது show. <laughs> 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 எனக்கு வரா சொல்ல பேசாங்க ரொம்ப ஒரு பாசமா இருக்கும் மதுரை தனக்குலாம் பேசும்போது ஒரு ஆட்டோமேட்டிக்கா ஒரு பாசம் கலந்து வரும் அந்த மாதிரி பேசும்போது ரொம்ப ஆசை பேசணும்